என் தங்கப்பிள்ளையே, இன்று அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் உன்னிடத்தில் மனம் நிம்மதியோடு பேச வேண்டும் என்று யோசிக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த அம்மா என் வாக்கினை கேட்கும் பொழுது உன் மனதிற்கு நிம்மதி வரும் என்று நான் நம்புகின்றேன். இந்த நம்பிக்கையினால்தான் அம்மா எப்பொழுதும் உன்னோடு பேச வருகின்றேன். இன்று நான் உன்னிடத்தில் பேச வருகின்ற விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பம் உனக்கு தீர்ந்துவிடும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சிலர் உன்னிடத்தில் எப்பொழுதுமே சில விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்கள் தெரிந்து கொள்ள நினைக்கின்ற இந்த விஷயங்களை எக்காரணம் கொண்டும் நீ அவர்களுக்கு தெரிவிக்க கூடாது. அதுதான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய சூட்சமம். உன்னை பற்றி மற்றவர்கள் பேசாமல் இருக்கவும், உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வராமல் இருக்கவும் இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ வெளியில் சொல்லிவிடக் கூடாது. இதை தெரிந்து கொள்வதற்கு அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் அவர்கள் தோல்வியைத்தான் அடைய வேண்டும். என் பிள்ளையே, அதனால் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை யாரிடத்திலும் நீ வெளிப்படுத்தி விடாதே. அப்படி என்ன விஷயமாக இருக்கும்? அப்படி என்ன விஷயத்தை நாம் வெளியில் சொல்லிவிட்டால் நம் வாழ்க்கையில் கஷ்டம் வந்துவிடும்? அப்படி யார்தான் நம்மிடத்தில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்கிறார்கள் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் காரணமில்லாமல் சொல்வதில்லை என்பதனை நீ நன்றாக உணர்ந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அதனால் உன் தாயானவள் நான் சொல்ல வருகின்ற விஷயத்தில் இருக்கின்ற உண்மையினை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, முதலாவதாக நீ யாரிடத்திலும் சொல்லக்கூடாத ஒரு விஷயம் என்றால் அது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த தோல்விகள். என் தங்கமே, வெற்றியை சொன்னாலே இங்கு பாராட்ட நினைக்காத உலகம் தோல்வியை பற்றி நீ சொல்லிவிட்டாய் என்றால் உன்னை எங்கெல்லாம் சொல்லி எப்படியெல்லாம் கேவலப்படுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள்.
என் குழந்தையே, இது போன்று நினைக்கின்ற மனிதர்கள் மத்தியில் உன்னுடைய தோல்விகளை ஒரு நாளும் நீ எடுத்துச் சொல்லிவிடக்கூடாது. நீ அடைகின்ற வெற்றி நிச்சயமாக அவர்களுக்கு தெரிந்தாலும் நீ அடைகின்ற தோல்வி அவர்களுக்கு ஒரு நாளும் தெரிந்துவிடக்கூடாது. என் தங்கமே, அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் நீ மற்றவர்களுக்கு தெரிவிக்க கூடாத இன்னொரு விஷயம் உன்னுடைய பலகீனம். என் தங்கமே, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தால் நீ மிகவும் அதிக பலகீனமாகி விடுவாய் என்பது மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது. ஏனென்றால் அது மட்டும் அவர்களுக்கு தெரிந்து விட்டது என்றால் என் குழந்தை உன்னை எந்த நேரத்திலும் கவிழ்க்க அவர்கள் திட்டத்தை தீட்டுவார்கள். என் தங்கமே, அடுத்ததாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்காலத்திற்காக நீ தீட்டியிருக்கின்ற திட்டங்கள், அடுத்தது என்ன செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் என்று நீ தீட்டியிருக்கின்ற திட்டங்களை ஒரு பொழுதும் யாரிடத்திலும் சொல்லாதே. ஏனென்றால் சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிக்கார மனிதர்கள் அதை தடுத்து நிறுத்துவதற்கும் இடைஞ்சல்களை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதுபோல உன்னிடத்தில் என்ன இருக்கின்றது என்பதை பற்றி யாரிடத்திலும் அதிகமாக வெளிப்படுத்தாதே. உன்னிடத்தில் இருக்கின்ற பணம், உன் கையில் இருக்கின்ற பொருட்கள் என்று எதையுமே பெருமையாக நீ வெளியில் சொல்ல நினைக்காதே. என் தங்கமே, இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றதோ இல்லையோ, உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்துகின்றதோ இல்லையோ, ஏதோ ஒரு வகையில் உன்னை மன நிம்மதியை கொடுக்கும். என் தங்கமே, எல்லாவற்றிலும் மேலாக மற்றவர்களிடம் சொல்லவே கூடாத ஒரு விஷயம் என்றால் அது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்கள். என் தங்கமே, உனக்கென்று இருக்கின்ற சொந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ ஒரு நாளும் மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதே. ஏனென்றால் எப்பொழுது உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் மாட்டிக் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் நீ ரகசியமாக வைத்திருப்பதை கூட வெளிப்படையாக எல்லோரிடத்திலும் சொல்லிவிடுவார்கள். என் தங்கமே, இதனால் உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற எந்த ஒரு ரகசியத்தையும் யாரிடத்திலும் நீ பகிர்ந்து கொள்ளாதே. என் தங்கமே, நான் சொல்கின்ற இத்தனை விஷயங்களிலும் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும்.
உன்னுடைய மனநிலையில் எது உனக்கு சரியென்று படுகின்றதோ அதை எப்பொழுதுமே நீ சரியாக செய்ய வேண்டும். சுற்றி இருக்கின்றவர்கள் செய்கின்ற சூழ்ச்சி வலைக்குள் ஒரு நாளும் என் பிள்ளை நீ மாட்டிவிடக்கூடாது. என் தங்கமே, அவர்கள் செய்கின்ற சூழ்ச்சி உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்துவதற்காக மட்டுமே இருக்குமல்லவா? அதனால் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று ஒருவர் செய்கின்ற சூழ்ச்சிகளினால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்வுகளை எல்லாம் வெளியில் சொல்லிவிடக்கூடாது. என் தங்கமே, நான் உன்னுடைய தாயாக இருப்பதனால் இன்று உன் வாழ்க்கையில் உனக்காக கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களை பற்றி சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற அதிர்ஷ்டங்களை உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கான அதிர்ஷ்டத்தை உன்னிடத்திலிருந்து எடுக்க நினைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் என் குழந்தை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் அதிக கவனத்தோடு நீ இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய கவனங்கள் எப்பொழுதுமே உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை பற்றியதாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்களிடத்தில் உன்னை பற்றிய விஷயங்களை சொல்வதாக இருக்கக்கூடாது. என் குழந்தை, உன் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள், பட்ட அவமானங்கள் என்று எல்லாவற்றையுமே மறக்க நினைக்கின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற விஷயங்களை அடுத்தவர்களிடத்தில் சொல்லும் பொழுது மீண்டும் உன்னை பிரச்சனைக்கு அது அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. இத்தனை நாட்களும் பட்டதெல்லாம் போதாதா? இனிமேலும் வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டுமா? அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ இதன் பிறகு செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே சரியாக புரிந்து கொண்டு யாரிடத்தில் எதை பகிர வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு நீ நடந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, இந்த காலம் இன்னமும் அதிகமான சந்தோஷங்களை உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கை இன்னமும் நல்ல நிலைக்கு மிக விரைவில் வர இருக்கின்றது. நல்லது நடக்கின்ற நேரத்தில் இது போன்ற விஷயங்களை ஒரு பொழுதும் யாரிடத்திலும் என் குழந்தை நீ பகிர்ந்து கொள்ளாதே. என்றும் உன் வாழ்க்கையில் உனக்காக இந்த வராகி இருக்கின்றேன். சூழ்ச்சி கொண்ட மனிதர்களைக் கண்டு ஒரு நாளும் என் பிள்ளை நீ பதற வேண்டாம். நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்பதனை புரிந்து கொண்டு நீ செய்கின்ற எல்லா செயலிலும் அதிக கவனம் கொண்டாலே போதும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமே உன்னுடைய நல்லதற்காக நடக்கின்றது என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு மிகவும் நல்லது மட்டுமே நடக்கும். நல்ல நேரத்தில் உன் வாழ்க்கையில் இனி நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சந்தோஷமாக எதிர்கொள்ளத் தொடங்கு. உன் வராகி அம்மா உன் வாழ்க்கையில் இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் இனி வேண்டாம். சூழ்ச்சிகள் உன்னை விட்டு விலகும். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.